ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Sivaganga மாவட்டம் காரைக்குடி அருகே கடை ஒன்றில் வேலை பார்த்து வரும் இளைஞர் ஒருவர் மற்றொரு கடையில் வேலை பார்த்து வரும் இளம் பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டு அந்த பகுதியில் உள்ள லைன் வீட்டில் குடித்தனம் நடத்தி வந்தார். சம்பவத்தன்று அந்த இளைஞர் பணிபுரியும் கடைக்கு சென்ற மர்ம நபர் தன்னை காரைக்குடி வடக்கு போலீஸ் என கூறி பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்கு வந்திருப்பது போல நடித்து அங்கிருந்த இளைஞரின் பெயரை தெரிந்து கொண்டதோடு விசாரணைக்கு அழைப்போம் என்று செல் நம்பரையும் வாங்கிச் சென்றிருக்கிறார். மறுநாள் அந்த பெண்ணின் கடைக்கு சென்று போலீஸ் என கூறி உங்களது எதிர்காலம் தொடர்பான அதி முக்கியமான வீடியோ ஒன்று என்னிடம் இருக்கிறது, தனியாக வாருங்கள் என கூறி அழைத்து சென்றிருக்கிறான். அந்த வீடியோவில் அந்த பெண்ணும் அவர் கணவரும் படுக்கை அறையில் ஒன்றாக இருக்கும் காட்சிகள் இருப்பதை கண்டு அவர் அதிர்ச்சியில் உறைந்து போனதாக கூறப்படுகிறது. தனக்கு மூன்று லட்சம் ரூபாய் தந்தால் அந்த வீடியோவை அழித்து விடுவேன் என்று கூறியுள்ளான். தன்னிடம் அவ்வளவு பணம் இல்லை என்று கூறி அந்த பெண் அழுததாக கூறப்படுகிறது. காதிலும் கழுத்திலும் கிடப்பதை கழற்றி கொடு என்று கேட்டிருக்கிறான். அனைத்தும் கவரிங் என்று அந்த பெண் கூறியுள்ளார். அப்படியென்றால் என்னிடம் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொள், உன்னுடைய வீடியோ பரவாமல் பார்த்துக் கொள்கிறேன் என்றும் மறுத்தால் இணையத்தில் பரப்பி விடுவேன் என்றும் கூறி அந்த பெண்ணை கடுமையாக மிரட்டியதாக கூறப்படுகிறது. தான் அழைத்த நேரத்திற்கெல்லாம் வரவேண்டும் என்றும் கூறியுள்ளான். அந்த பெண்ணோ தன்னிடம் செல்போன் கூட இல்லை என்று கெஞ்சி உள்ளார். உனது கணவனின் செல்போனை நீ வாங்கி வைத்துக்கொள், அதில் நான் அழைப்பேன், உடனே கடைக்கு லீவு போட்டுவிட்டு என்னுடன் வந்துவிடு என்று அனுப்பியுள்ளான். என்ன செய்வதென்று தெரியாமல் குழம்பிப்போன அந்த பெண் தனது கணவரிடம் நடந்த விவரத்தை கூறி கதறி அழுதுள்ளார். இதையடுத்து மர்ம ஆசாமியின் பிளாக்மெயிலுக்கு அஞ்சாமல் இருவரும் காரைக்குடி வடக்கு காவல் நிலையம் சென்றனர். போலீஸ் என கூறி மிரட்டிய ஆசாமி குறித்து பரபரப்பு புகார் அளித்தனர். இந்த புகார் விவரம் உடனடியாக ஏஎஸ்பி கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. பிளாக்மெயில் செய்தது போலீஸ் இல்லை என்பது தெரிய வந்ததும் அவன் யார் என்பதை கண்டறிய தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது.
விசாரணையில் அந்த பெண்ணிடம் வீடியோவை காண்பித்து பிளாக்மெயிலில் ஈடுபட்டது காரைக்குடி பெரியார் நகரைச் சேர்ந்த சித்த மருத்துவர் ஹரிஹர சுதன் என்பது தெரிய வந்தது. அவருக்கு வீடியோ எடுத்து கொடுத்ததாக காரைக்குடி வைத்தியலிங்கபுரத்தைச் சேர்ந்த கோகுல் சந்தோஷ், அதனை வாட்ஸ்அப் மூலம் பகிர்ந்ததாக முத்துப்பாண்டி மற்றும் பதினேழு வயது சிறுவன் என நான்கு பேரை போலீசார் தட்டி தூக்கினர். விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயின. வீடியோ எடுத்த அன்று இரவு மொட்டை மாடியில் இருட்டுக்குள் அமர்ந்து ஹரிஹரசுதன் கும்பல் மது அருந்தி கொண்டிருந்திருக்கிறார்கள். அப்போது ஒரு லைன் வீட்டின் சமையலறை ஜன்னலில் விளக்கு எரிந்துள்ளது. அந்த ஜன்னலை தூரத்தில் இருந்து நோட்டமிட்டிருக்கிறார்கள். சம்பந்தப்பட்ட பெண் டவல் கட்டிக்கொண்டு சமையல் செய்து கொண்டிருப்பதை பார்த்திருக்கிறார்கள். இதனை கண்டதும் வீடியோ எடுக்கும் ஆவலில் பக்கத்தில் சென்றிருக்கிறார்கள். யாரோ தன்னை கவனிப்பதை உணர்ந்த அந்த பெண் சமையல் அறை ஜன்னலை அடைத்து விட்டதாக கூறப்படுகிறது. கையில் செல்போனுடன் அந்த பெண்ணின் வீட்டை திருட்டு பூனை போல சுற்றி வந்த கோகுல் சந்தோஷ் ஆள் நடமாட்டம் இல்லாத படுக்கை அறையின் வெளிப்பக்கம் சென்று பதுங்கி உள்ளான். காற்றுக்காக படுக்கையறை ஜன்னல் கதவு திறந்து வைக்கப்பட்டிருந்தது. சமையல் முடித்துவிட்டு வந்த அந்த பெண் தனது கணவருடன் படுக்கையில் இருந்ததை இருட்டுக்குள் மறைந்திருந்து வீடியோ எடுத்த கோகுல் அதனை சித்த மருத்துவரிடம் கொடுத்திருக்கிறான். இதனை காண்பித்து முதலில் அந்த பெண்ணிடம் பணம் பறிக்க திட்டமிட்டதாகவும் பணம் இல்லை என்று தெரிந்ததும் அந்த பெண்ணை ஆசைக்கு இணங்க மிரட்டியதும் தெரிய வந்தது. பாலிமர் செய்திகளுக்காக காரைக்குடி செய்தியாளர் பாபு சரவணன் மற்றும் வேல்ராஜ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.